வணக்கம், இது உங்கள் துவாரகா சாமிநாதன். கற்பி அலைவரிசையின் நூல் அறிமுகத்திலே இன்று நாம் பார்க்க இருப்பது நிழலுக்குள் மறையும் நிலம். இது ஒரு சட்டவிரோத குடியேறிகள் கவிதை தொகுப்பு என்று அவர்கள் சுட்டியிருக்கிறார்கள். தோழர் மகேந்திரன் சிவா, சரவணன் நடராஜ், ஈழபாரதி, சுகன்யா ஞானசூரி, ஆசி விஜிதரன் இவர்களெல்லாம் எழுதிய கவிதைகளை பல்வேறு காலச்சூழல்ல பல்வேறு இடர்பாடுகளுக்கு இடையே அவர்கள் ஏதிலிகளாக இங்கே, அகதிகளாக இங்கே, அகதிகள் முகாமில் வாழ்ந்த ஒரு இது முழுக்க முழுக்க அந்த அந்த பின்னணிகளை பேசும் கவிதைகளாக முழு தொகுப்புமே இருக்கிறது. இந்த தொகுப்பை நாம் வந்து சிந்தன் புக்ஸ்ல வாங்கி படிங்க. ஒரு நூத்தி எழுபது ரூபா தான், இருநூறு ரூபா கூட கொடுக்கலாம். சிந்தன் புக்ஸ் வந்து இதை தொகுத்து வெளியிட்டதற்கு நன்றியும் தெரிவித்துக் கொள்ளணும். சில கவிதைகளை மட்டும் நாம பார்த்து பார்க்கலாம். ஒவ்வொரு கவிஞர்களை பற்றியும் அதுல அறிமுக உரை இருக்கு. ஸோ நிழலுக்குள் மறையும் நிலம் அப்படிங்கிற அந்த வாசகம் மிக முக்கியமானது. ஆனால் ஒவ்வொரு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு தலைப்பு இருக்கு. அதை நீங்க பொருளடக்கத்துல பார்க்கலாம். மகேந்திரன் சிவா எழுதிய அவரோட கவிதைகளின் வழி அவரோட தொகுப்புக்கு இருப்பின் வழி. சரவண நடராஜா எழுதினது சிறுமணல் நினைவுகள். ஈழபாரதி எழுதினது கரை ஒதுங்கா ஓடம். சுகன்யா ஞானசூரி சொல்வது காலம் ஒதுக்கிய கிளிஞ்சல்கள். ஆசி விஜிதரன் எழுதியது சிறைப்பட்ட கற்பனைகள். இப்படி அவரவர்கள் ஒரு தலைப்பை வைத்து அதற்கு புது தலைப்பும் ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுல சில கவிதைகளை மட்டும் நம்ம வாசித்து அந்த அதை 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 பற்றி பேசலாம், அதை உரையாடலாம். ஏழு பேர் படுத்திருக்கும் பத்துக்கு பத்து வீட்டுக்குள் யாரையும் மிதித்து விடாமல் என் கனவுக்குள் வர முடியாத காதல் வாசலிலேயே நிற்கிறேன். இந்த காதல் எப்படிப்பட்டதா இருக்கு, நான் எப்படிப்பட்ட வாழ்வை அங்க வாழ்றேன் அப்படிங்கிறது தான். இன்னும் ஒரு விரிவான வீடு கிடைத்ததாக தெரியவில்லை. ஆஹ் புதுக்கோட்டையிலையா இருக்கட்டும், இன்னும் திருச்சியா இருக்கட்டும், எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரியான முகாம்கள் இருக்கோ, அகதிகள் முகாம், இன்னொரு விடிவு கிடைத்ததா தெரியுது. சில தோழர்கள் தான் முன் முயற்சியால அவர்களின் பாடுகளை பேச உரையாட முன்னெடுத்திருக்காங்க. அத்திநாதன் கொஞ்சம் அவர் ஒரு பக்கம் எழுதியிருக்காரு, சரவணன் தோழர் தொடர்ந்து அதை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார், ஞானசூரியம் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், மற்ற தோழர்களும் ஆங்காங்கே இருந்து அவர்களின் கவிதைகள் கட்டுரைகளின் வழி எடுத்துரைக்கிறார்கள். ஆனால் இந்த பொதுவான அரசாங்க காதுகள் இப்பொழுதும் செவிடாகத்தானே இருக்கிறது. அது மாதிரி இந்த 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 காதல் வந்து எட்டத்தையே நின்றுட்டு எட்டத்தையே போயிருது அப்படின்னு அந்த வரிகள்ல எழுதியிருக்கார். மகேந்திரன் தோழர் தான் அதை. அடுப்புக்கு பக்கத்தில் அம்மா, அடுத்து தம்பி தங்கை, அப்பா பக்கத்தில் நான், எனக்கு கொஞ்சம் தள்ளி புதிதாய் மணமான அண்ணனும் அண்ணியும். பத்துக்கு பத்து வீட்டுக்குள் நாங்கள். இந்த பத்துக்கு பத்து வீட்டு அப்படிங்கிறது எவ்வளோ அடைசலான ஒரு கஞ்சண்டான வாழ்வுன்னு பாருங்க. அது ஞானசூரி நாடிகைங்கிற கவிதை தொகுப்புலையும் இதை பற்றி மிக விரிவா குறித்த கட்டுரைகள் விமர்சனங்கள் நிறைய பேசப்பட்டது. இந்த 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 ரெண்டு கவிதையும் இந்த ஈர்ப்பின் வழிக்கு போதுமானதாக நான் உணர்றேன். இந்த வாழ்வை முழுதும் அது சொல்லிட்டு போச்சு. சுகன்யா எழுதின அந்த கடல் மீது தற்கொலை செய்தல் இந்த கவிதை. பேரலைகள் முட்டி தெறிக்கும் சமுத்திரத்தின் பால் வெளியில் எப்போதும் இழந்த இழந்து போனவர்களின் கூக்குரல் சப்தமிட்டபடியே இருக்கிறது. எப்போதும் இழந்து போனவர்களின் கூக்குரல் சப்தமிட்டபடியே இருக்கிறது இந்த பால்வெளியில், சமுத்திரத்தின் பால்வெளியில். நிராதரவான ஏதிரிகள் கடல் மீது தற்கொலை செய்து கொள்கிறார்கள். யுகம் யுக யுக யுகமாய் அது சப்பித்து துப்பியவற்றை கிளிஞ்சல்களாக சேகரி. அற்ப மானிடர்கள் தாமே நாம், அற்ப மானிடர்கள் தாமே நாம். நீங்கள் கண்டிருக்கக்கூடும் சமுத்திரத்தின் கரையில் குழந்தை ஒன்று குப்புற மிதந்தது. அந்த வலிமிகுந்த நாட்களை நாம எண்ணி பார்ப்போம்.
கரையொதுங்காத எத்தனையோ பிணங்கள், ஈழத்தில் புதைக்கப்பட்ட எத்தனையோ உயிர், அதெல்லாம் பேசி மாளாது. ஆனாலும் கடலுக்குள்ளாரையே கொலை செய்து கொண்ட எத்தனையோ உயிர்களை நாம வந்து அற்பமா பார்த்துட்டு செய்தியா மட்டும் பார்த்துட்டு போறோம். ஆனா யாரும் கை தூக்கி விட இன்றும் உலக அளவில் எதிரிகளுக்கு எந்த ஒரு ஒரு ஆதரவான இல்லை. அதுவும் குறிப்பாக தமிழர்களுக்கு, ஈழத்தமிழர்களுக்கு. சில இடங்களில் வேறு வகையாக இருக்கலாம். ஆனால் தமிழகத்திலோ இந்திய ஒன்றியத்திலோ ஒரு பெரிய விடிவான ஒரு நிலத்தையோ விடிவான வாழ்வையோ அவர்களுக்கு நாம் அளிக்கவில்லை. அதுதான் இந்த இந்த கவிதை. அது தோழர் ஞானசூரி எழுதியது. அதுபோல இன்னொரு கவிதை. இந்த கவிதையில் நீங்கள் அனுபவப்பட்டு பார்த்துக்கணும். அதை அதை குறித்த விரிவான விளக்கங்கள் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். சுசிதரன் எழுது. அனுமதி கோரப்பட்ட தலைப்பு தீக்குச்சிகள், அனுமதிக்கப்பட்ட தலைப்பு சில்வண்டு. அங்கேயே தலைப்புக்கே அப்படித்தான் நாம இருக்கிறோங்கிறத அவர் சொல்றார். இனியும் பறக்காத சில்வண்டை குச்சிகள் இல்லாத தீப்பெட்டியில் வைத்து ஒவ்வொரு முறையும் திறக்கும் போது கொயங் என கத்தும் சத்தங்களில் பொங்கும் பெரும் ஆணவத்தில் பொங்கி வழிகிறது அதிகாரம். பெரும் ஆணவத்தில் பொங்கி வழிகிறது அதிகாரம். இரு நாட்களில் செத்துவிடும் என்று ஆதியில் இருந்தே தெரிந்த ஒன்றை பெட்டியில் போட்டு செத்தவுடன் தூக்கி எறிவதில் இருக்கிறது அகங்காரமும் அதிகாரமும். பெட்டிக்குள் போடப்பட்ட செத்த சில்வண்டு பூச்சிகளுக்கு இறுதி அஞ்சலியாக ஆறும் சில சொற்களை கூட துப்புவதில்லை. சில்வண்டுகளுக்கு அஞ்சலி, சில்வண்டுகளுக்கு அஞ்சலி. இந்த உயிர் எவ்வளவு துச்சமாக நினைக்கப்படுகிறது, எவ்வளவு பெரும் எதேச்ச அதிகாரங்கள் என்று நீங்க இஸ்ரேல் பாலஸ்தீன நிலைகளிலும் பார்க்கலாம். அங்கே கொல்லப்படுகின்ற உயிர்கள், உலகெங்கிலும் கொல்லப்படுகிற போரினால் நடக்கக்கூடிய கொலைகள், கடைசியா கொலைஞர்களே மிஞ்சுவார்கள் என்று குருநாதர் சொல்றார். எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் கொலை பண்ணிக்கிட்டு கொலைஞர்கள் தான் மிஞ்சுவாங்க. அதிகாரம் வல்லாதிக்கம் வரும்போது உயிர்களை துச்சமாகத்தான் நினைக்கும். ஒரு சில்வண்டை போல நாம தீப்பெட்டியில் அடைக்கிறது, ஒவ்வொருக்குள்ளேயும் ஒரு வன்முறை இருக்குங்கிற மாதிரி இந்த கவிதை அதிகார சொல்லப்பட்டிருக்கு. அந்த கவிதையோட பாடுபொருள் வேறு வேறு விஷயங்களை பேசலாம்.
நீங்க இதை வாசிச்சு, இதுல நிறைய கவிதைகளை வாசிச்சு அனுபவம் பெறுங்கள். நான் வாசித்து காமித்ததை விட நீங்கள் இந்த சிந்தன் புக்ஸ் பதிப்பகத்திலே இந்த நிழலுக்குள் மறையும் நிலத்தை இந்த கவிதை தொகுப்பை வாங்கி வாசிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.